கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் கர்த்தருக்கு பரிசுத்தமும் அவருடைய விளைவின் முதற் பலனுமாயிருந்தது. அதை பட்சித்த யாவரும் குற்றவாளிகளானார்கள். பொல்லாப்பு அவர்கள் மேல் வந்ததென்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற விதமாக அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இஸ்ரவேல் சுத்த இஸ்ரவேலர்களாக நாம் மாறும் பொழுது, கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம மாறும் பொழுது, பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவினுடைய அடிமைகளாக நம்ம இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக வைக்கிறார். அவருடைய விளைவின் முதற் பலனுமாயிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த விளைவினுடைய முதற் பலனை பட்சிப்பதற்காக நிறைய பேர் வரலாம். அவர்களுக்கு இழிசொல் உண்டாக்குவதற்காக நிறைய பேர் வரலாம். அவர்களை குற்றப்படுத்துவதற்காக நிறைய பேர் வரலாம். அவர்களுக்கு அவச்சொல் உண்டாக்குவதற்காக நிறைய பேர் வரலாம். அவர்களுக்கு அழிவு வந்து விடாதா என்று எண்ணிக்கொண்டிருக்கிற மக்கள் நிறைய பேர் வரலாம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயல்படக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்தாலும், இப்படி யாரெல்லாம் அவர்களை பட்சிக்க கரிந்து கொட்டுகிறார்களோ, விரோதமாக எண்ணுகிறார்களோ, அவர்கள் யாவரும் குற்றவாளிகள் ஆவார்கள். பொல்லாப்பு அவர்கள் மேல் வந்தது. அப்ப நான் ஆண்டவருக்குள்ள உண்மையா இருந்தா எனக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ யார் என்னென்ன காரியங்களை செயல்பட்டாலும் அவர்களே குற்றவாளி. அவர்கள் மேல்தான் குற்றம் சுமரும். பொல்லாப்பெல்லாம் அவர்கள் மேல் நேரிடும். இப்படி ஒரு பெரிய வாக்குறுதியை போல ஆண்டவர் நமக்கு தருகிறார். அவர்ல உரிமையா இருப்போம், அவருக்குள் அடங்கி இருப்போம், அவரையே சார்ந்திருப்போம், அவருக்காகவே நம்ம செயல்படுவோம். அவருடைய இரத்தத்தின் மேன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடியவர்களாய் நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற காரியம் எவ்வளவு பெரியது என்பதை தெரிந்து கொள்ளும் பொழுது உள்ளம் பூரிக்கிறது. அந்த பூரிப்பில் நாங்கள் உம்மில் நிலைத்திருக்க கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.